ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட கரும்பு தோட்டம். இந்த கரும்பு தோட்டம் வந்து ரெண்டு ஏக்கருக்கு மேலே ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், இதுதான் எங்களோட சின்ன வண்டி. இந்த வண்டி வச்சு இந்த வண்டியோட மூலயமா தான் இதில் நாங்கள் களை வெட்ட போகிறோம். இது பாருங்க களை வெட்டின பகுதி. இதில் வந்து சந்தில் மட்டும்தான் பில்லு இருக்குது, நடுமத்துலலாம் பில்லு இல்லை. வெட்டினதுக்கப்புறம் கரும்பு எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாகவே பில்லு பூண்டு எல்லாமே அதிகமாக வளர்ந்துருக்கு. அதனால் இப்போ நாங்கள் வந்து நடுவில் மட்டும் களை வெட்டுறோம். ஆள் வச்சு வெட்டலான்னு பார்த்தா ஆள் யாரும் வரமாட்றாங்க. அந்த நூறு நாள் வேலை வர்றதுனால ஆள் வந்து பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. சரி இப்படியே விட்டா களையும் காஞ்சிரும்ன்றதுனால சரி நம்ம வண்டி மூலயமாவே இது ரொட்டேட்டரை வச்சு ஓட்டிக்கலாம். ஓட்டிட்டு சந்து பில்லுக்கு மட்டும் ஆள் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூண்டு. இது வந்து களை வெட்டாத பகுதி எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க தான் வண்டி மூலயமாவே களை வெட்டுறாங்க. இவர் எங்கள் மாமா தான். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றி அது ஃபுல்லாகவே எங்கள் தோட்டம் தான். இங்கே பாருங்கள், இப்போ களை வெட்டிட்டு திரும்ப கா தீ உரம் போட்டு கால் மடிக்கணும். சரி கால் மடிக்கிறதுக்காவது ஆள் வருவாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கும். இதுதான் விவசாயிகளோட கஷ்டம் பாருங்கள். வெயிலில் மழை எதுவுமே இல்லாமல் எல்லாத்துலேயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படின்னு பாருங்கள்.
நீ திருடலாம் இல்லடி. நீ திருடல.
பாருங்கள் எந்த அளவுக்கு புல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதில் ஆள் வராதுன்றதுனால தான் சரி நாலடி கால் மடிச்சிருக்கோம். அதனால வண்டி வச்சு ஓட்ட ஈஸியாக இருக்குது.
இந்த விவசாயியோட சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.